அக்குறணை தொடர்பாக பிழையான கருத்துக்களை வெளியிட்டதாக குறிப்பிட்டு இலங்கையில் பிரபல தமிழ் தொலைக்காட்சி ஒன்றிற்கு எதிராக அக்குறணை நலன் விரும்பிகள் பலர் இன்று கண்டியில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு சென்று முறைப்பாடு செய்துள்ளனர். அந்த பிரபல தமிழ் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஊடக தர்மத்தை மீறி கருத்துக்களை வெளியிட்டிருப்பதாக அப்பிரதேச மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
இந்த வி- தீ விபத்தை எடுத்துக்கொண்டு அஹ், ஒரு ஊடக அஹ், தர்மத்தை மீறி செயல்பட்ட, அதுவும் அரச ஊடகத்தை அஹ், ஒரு ஒரு ச- ஒரு ஊருக்காக வேண்டி அவதூறாக பேசிய அஹ், அந்த அஹ், ஊடகவியலாளர் உண்மையில் அது ஏற்றுக்கொள்ள ஒரு விடயம். என்னவென்று கேட்டால், இன்றைக்கு அக்குறணை சொன்னால் நாளைக்கு மடவடி எடுப்பாரு, நாளன்னைக்கு இன்னும் பிரதானமாக அங்கம் வகிக்கக்கூடிய முஸ்லிம்கள் சேர்ந்து வாழக்கூடிய பிரதேசத்தை எடுப்பாரு. இந்த மன உளைச்சல் வந்து அவரால் எங்களுக்கு ஈடு செய்ய முடியாது. எந்த அஹ், நஷ்டீடு தந்தாலும் கூட எங்களோட மன உளைச்சல் இருக்கின்றது. அது பாரிய ஒரு மன உளைச்சலாக காணப்படுகின்றது.
அக்குறணை ஒரு அஹ், மோசமான ஊராக சித்தரிக்கப்பட்டு சில தகவல்களை வெளியிட்டிருக்குது. அது குறிப்பாக அதை ஹேட் ஸ்பீச்ன்ற இடத்துக்கு தான் நாங்கள் பார்க்கணும். காரணம் என்னன்னு கேட்டால், அக்குறணையில் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விடயமாக அதை எடுத்துக்கொண்டு பேசப்பட்டிருக்குது. அக்குறணையில் மட்டும் இல்லை, தீ வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் உலகளாவிய ரீதியில் தீ ந- தீ விபத்து ஏற்படுற மாதிரி நடக்கிறது தான். அதே நேரம் அக்குறணையிலும் இப்படி ஒன்று நடந்தது. அஹ் உங்களை எல்லாருக்கும் தெரியும், அது எவ்வளோ ஒரு பாதகமான விஷயம். அக்குறணையிலே ஒரு சாதாரணமாக ஒரு மரணத்துக்கு நிகரான ஒரு செயல். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பாரிய ஒரு நிறுவனம் அஹ் தீக்கிரை ஆயிடுச்சுது. அதோடு சேர்ந்து ஸ்கூலும் தீக்கிரை ஆயிடுச்சுது. இதை மாதிரி சந்தர்ப்பத்தில் இதை வந்து அவர் ஒரு ஹேட் ஸ்பீச்சா, இதை ஒரு அக்குறணைக்கு மட்டுமுள்ள ஒரு பிரச்சனையாக எடுத்து சித்தரிச்சுக்கிறாரு. இது உண்மையிலே வருந்தத்தக்க செயல். இவ்வாறான செயல்களை எங்களோட சமூகத்துக்குள்ளே இந்த இப்படி ஒரு ஒரு ஆள் பேசுகிறேன்னு சொன்னால் அது எங்களுக்கு சரியான ஒரு மன வருத்தத்தை தருது. ஆகவே நாங்கள் இது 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 சம்பந்தமாக நாங்கள் எங்களோட முறைப்பாட்டை அஹ், மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு வந்து சமர்ப்பிச்சுக்கிறோம்.